வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பணம் கொடுக்கல் வாங்கலில் நடிகர் மன்சூர் அலிகான், அவரது மகன் துக்ளக் மீது Chennai வடக்கு கடற்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கில் மன்சூர் அலிகான் ஆஜரானார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
என் பேரை வச்சு புகழடையணும்னு பார்க்குறாங்க, பண்ணிட்டும் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஈகோவாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது? நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க. இப்போ ரோட்டில் போகிற வர வண்டிலாம் அநியாயத்துக்கு பிடுங்குறாங்க, டார்கெட் வச்சு பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் நடக்குது. ரொம்ப அநியாயமாக இருக்குது. இப்போ துபாய் போனேன், 10-15 நாள் பார்த்தேன், ஒரு போலீஸை கூட பார்க்க முடியல. அது என்ன யூனிஃபார்முன்னு பார்க்க ஆசையாக இருக்குது, ஒரு ஆள் கூட இல்லை. ஆனால் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. இங்கே மக்களை வாட்டி வதைக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றணும். நான் இதை தாங்க எஃப்ஐஆர் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க. நீ எஃப்ஐஆர் போடு போடு, நியாயமா நியாயமா இதை அவங்க பண்ணுறது? ஏ போட்டு எல்லாத்துக்கும் நியூஸ் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு அவங்க பேர் வரணும், நான் பெரிய, நீ என்ன பெரிய நடிகன்னா பெரிய ஆளான்னு அவங்களா நினச்சிக்கிறாங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசணும்னு தெரியாதா? எல்லாரும் போலீஸ் முன்னாடி அரைஞ்சு முதுகை பிடிச்சி இழுத்து இந்தா இழுத்துட்டு போங்கடான்னு. ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். இப்போ தப்பே பண்ணாத ஒருத்தர் மேலே இப்படி பண்ணால் மனசு குமுறமா இல்லையா? தவறு இல்லை இது. இதே தானே தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவன் ஏற்று கூட பேச மாட்டான், அவனுக்கு பேசவே தெரியாது. அம்மா டைப்பு சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த இச்சிப்பட்டி கிராமத்தில் பயன்பாடற்ற பாறை குழிக்குள் திருப்பூர் மாநகராட்சியின் குப்பைகள் கொட்டப்பட்டன. தகவல் அறிந்து வந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மாநகராட்சி வாகனங்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாறைக்குழிக்குள் கொட்டிய குப்பைகளை திருப்பி எடுத்து செல்லுங்கள், இல்லையெனில் வாகனங்களை விடமாட்டோம் என கூறி மறியலில் ஈடுபட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் மற்றும் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் பரமசிவம் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அத்தனை பேர் சைன் பண்ணி என்னங்க இங்கே வந்து குப்பை கொட்டக்கூடாது, இந்த இடத்த மென்ஷன் பண்ணி நாங்கள் லெட்டர் தரோம். நீங்கள் இந்த இடத்துல போட்ட குப்பையை 2 நாளில் நாங்கள் வந்து மாநகராட்சி சார்பில் வந்து இதை ரிமூவ் பண்ணுறது எங்களுக்கு ஒரு சைன் பண்ணி கொடுங்க.
பொதுமக்கள் கூறுகையில், விவசாய தொழில் பிரதானமாக உள்ள பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசும் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவது நியாயமா? இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது. பொதுமக்கள் பலரும் காய்ச்சல் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றோம்.
ஏற்கனவே நொய்யலில் கழிவுகள் குப்பைகளை கொட்டி மாசுபடுத்திவிட்டீர்கள். இப்போது மீதமுள்ள பாறை குழிக்குள் குப்பைகளை கொட்டி விவசாயத்தையும் அடியோடு அழிக்க நினைக்கிறீர்களா என கேள்வி எழுப்பினர். பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி மாநகராட்சி வாகனங்களை எடுத்து செல்ல போலீசார் அனுமதித்தனர். ஆத்திரமடைந்த விவசாயிகள், பொதுமக்கள் வாகனங்களுக்கு வழிவிடாமல் மறியலில் ஈடுபட்டனர். இங்கு கொட்டப்பட்ட குப்பைகளை திருப்பி எடுத்து செல்லாமல் வாகனங்களை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று பொதுமக்கள் திட்டவட்டமாக கூறினர். 10 நாள் குப்பைகள் மாநகராட்சியில் மலை போல் தேங்கி கிடக்கிறது. குப்பை அள்ள காலி வாகனங்கள் இல்லை என சுகாதார ஆய்வாளர் பரமசிவம் கூறினார். 3 நாள் அவகாசம் கொடுக்க வேண்டும். வாகனங்கள் வந்ததும் குப்பைகளை மீண்டும் அள்ளி செல்கிறோம் என சுகாதார ஆய்வாளர் பரமசிவம் உறுதியளித்தார். இதை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் 4 நாட்கள் அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள், இது தொடர்பாக எங்களுக்கு எழுதி கையெழுத்து போட்டுக் கொடுங்கள் என கேட்டனர். பயன்பாடற்ற பாறைக்குழிக்குள் மற்றும் நீர்நிலைகளில் குப்பைகள் கொட்ட மாட்டோம். 4 நாட்களுக்குள் இங்கு கொட்டப்பட்டுள்ள குப்பைகள் அகற்றப்படும் என எழுதி சுகாதார ஆய்வாளர் பரமசிவம் கையெழுத்து போட்டுக் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து நகராட்சி குப்பை வாகனங்களை கிராம மக்கள் விடுவித்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் 1,60,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். மாங்குடி, கீழமணலி, கூத்தங்குடி, சேத்தனாங்குடி, உழனி, தப்பலாம்புலியூர், வாஞ்சியூர் உள்ளிட்ட கிராமங்களில் குறுவை சாகுபடி செய்து 40 நாட்கள் ஆன நிலையில் தற்போது நெல் பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் கருகி வருகிறது.
ஜூன் 12 தண்ணி திறந்து இது வரலையும் நல்லா வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி 10 நாளாக தண்ணி வரல. இந்த ஆற்றுல தண்ணி வராது. இன்றைக்கி எல்லாம் களைக்குள்ளி அடித்து எல்லாம் எரிஞ்சு போய் நிற்கிற சூழ்நிலையில் இருக்குது. உரம் அடிக்க முடியல, களை எடுக்க முடியாமல் நிற்கிது. இன்றைக்கி 10 நாளாவது முறை வச்சு, ஏன் முறை வச்சுருக்காங்க, எதுக்கு தண்ணி எடுக்கலைன்னு இது வரலையும் எங்களுக்கு எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. யார் ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுத்து எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. 1.5 லட்சம் கண்ணாடி தண்ணி வேஸ்ட்டாக இன்றைக்கி எல்லாம் கொள்ளிடத்தில் எடுத்து இன்றைக்கி போயிட்டுருக்கு. விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. சில பகுதி தண்ணியே பாயாமல் கிடக்கு. இந்த புளியோளம் வேளங்குடி பக்கம் போனீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட வாய்க்காலில் போகாமல் கிடக்கு. இதெல்லாம் யாரோட தப்புங்கிறத வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணணும். அங்கே இருந்துக்கிட்டே ஏசி ரூமில் இருந்துக்கிட்டே எல்லாம் கணக்கிட்டாங்கன்னா பண்ண முடியாது. இறங்கி களத்தில் இறங்கி எந்த ஊருக்கு தண்ணி போயிருக்கு, எந்த ஊருக்கு தண்ணி போகல, எந்த விவசாயி பாதிச்சிருக்கான்னு பண்ணுனாதான் கரெக்டாக தண்ணி எடுத்து கொடுத்தா தான் இது கரெக்டாக நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். குறிப்பிட்ட நேரத்தில் கொடுத்தா தான் பண்ண முடியும். இந்தமாரி தண்ணி வேஸ்ட்டாக போகிறது வைத்தறிச்சலாக இருக்குது. இப்போ 100 கொடுத்துருக்காங்க, அது ஆற்றோட போகுது. இன்றைக்கி 10 நாளாக இன்றைக்கி தண்ணி வைக்க முடியாமல் எல்லாம் தவிக்கிறாங்க. இதை உடனே களையணும். இந்த தண்ணி இன்னும் 4 நாளில் வரும், ஆற்றோட போகும். அன்றைக்கி திறக்க முடியாது. இன்றைக்கி ஃபுல்லாக வரும், இன்னும் 2 நாளில் ஃபுல்லாக கொடுத்து ஆற்றோட போகிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பாடு போட்டால் தான் நல்லாயிருக்கும். எப்போ தண்ணி தேவைப்படுதோ அப்போ கொடுத்தா தான் நல்லா இருக்கும். இது பெரிய தவறு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும்னு இந்த அதிகாரி பண்ணுறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இதை உடனே ஆய்வு பண்ணி உடனே தண்ணி எடுத்து கொடுத்தா தான் இந்த விவசாயம் சிறப்பாக இருக்குங்கிறதான் விவசாயியோட கோரிக்கை.
பவானி ஆற்றங்கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஓர் அறிவிப்பு. பவானிசேகர் அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் பவானிசேகர் அணைக்கு வரும் அதிகப்படியான தண்ணீர் ஆற்றில் திறந்துவிடப்படுவதால் பவானி ஆற்றங்கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இங்ஙனம் மாவட்ட ஆட்சித்தலைவர், ஈரோடு.
நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் அப்பர் பவானி நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பவானி சாகர் அணை முழு கொள்ளளவு எட்ட உள்ள நிலையில் அணையில் இருந்து வினாடிக்கு 17,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கூடுதுறை பகுதிகளில் உள்ள பாலத்தின் அடியில் ஆகாய தாமரை இலைகள் சூழ்ந்துள்ளதால் தண்ணீர் வெளியேற முடியாமல் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. 30க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் நீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். பாலத்திற்கு அடியில் குவிந்துள்ள ஆகாய தாமரை இலையை அகற்ற பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் பவானிசாகர் அணை முழு கொள்ளளவு எட்ட உள்ள நிலையில் அணைக்கு வரும் நீர் அப்படியே திறக்கப்படும். இதனால் வெள்ள நீர் கரை புரண்டு ஓடும். கரையோர பகுதிகள் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் ஆற்றில் குளிக்கவோ இறங்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வருகிறது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையோரங்களில் 10க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டு தனி குழுக்களாக பிரிந்து உலா வருகின்றன. கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் பர்லியார் பகுதியில் முகாமிட்டுள்ள யானைகளில் கொம்பன் ஒற்றை யானை மட்டும் உணவு தண்ணீருக்காக குடியிருப்பு பகுதிக்குள் வருகிறது. அங்கு வீட்டின் கதவுகளை உடைக்கிறது. குடிநீர் குழாய்கள் மற்றும் சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டிகளை உடைத்து வருகிறது. நேற்று இரவு டேவிட் என்பவரின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே உணவு தேடியது. இதில் வீட்டில் இருந்த இருவரும் மற்றொரு அறைக்குள் சென்று தப்பினர்.
இங்கே வந்து யானை கலாட்டா வந்து ரொம்ப நடந்துட்டுருக்கு. அதில் நிறைய யானை வந்தாலும் எங்களுக்கு அது வந்து சாப்பிட்டுட்டு அழகாக பழங்கள் பலாப்பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் இந்த ஒரு மாதமாகவே ஒரே ஒரு யானை, அது எந்த ஊர்லேருந்து வந்ததுன்னு தெரியல, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளார வந்து கதவை தட்டி எல்லாத்தையும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது. இங்கே வயசானவங்க குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. இங்கே கதவெல்லாம் உடச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே பூடுற யானை வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. அதனால வனத்துறை ஆஃபீஸருங்க வந்து அந்த தொந்தரவு பண்ணுற யானையை எங்கேயாவது தூரமான காட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு எங்களுக்கு உதவி பண்ணுமாறு இந்த ஊர் மக்கள் சார்பாக எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்து எங்களை நீங்கள் பாதுகாக்கணும்.
நானும் என் ஒய்ஃபும் இங்கே படுத்திருக்கும் போது சுமார் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3:15 மணி இருக்கும். வந்து எங்கள் வீடை தட்டி கதவை உடச்சி என்னை காலை பிடிச்சி இழுத்து தலை பார்த்து நானும் என் ஒய்ஃபும் சவுண்டு போட்டு அவன் எங்கள் மச்சான் வந்தார். 3 பேரும் சவுண்டு போட்டனால அது ரிவேஸ் ஆகி அப்படியே போச்சுங்க. எனக்கு கதவை உடச்சி எனக்கு கால் வலி வேறு இருக்கும். அது நான் இப்போ வனத்துறைக்கு சொன்னேன். அவங்க நேற்றெல்லாம் வந்து பார்த்தாங்க. சரி, உரிய நடவடிக்கை எடுக்காங்க. இருந்தாலும் இது வனத்துறையினர் வந்து இதை வந்து ஒரு அலட்சியம் இல்லாமல் அடுத்த வீட்டுக்கு போகாமல் இதை காப்பாற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
அதேபோல் அங்குள்ள குடியிருப்புக்குள் வந்த இந்த யானையை மக்கள் விரட்ட முற்பட்டனர். எனினும் இவர்களை யானை விரட்டியது. அருகில் உள்ள கழிப்படத்தில் மறைய சென்ற ஆண்டனி என்பவரை தும்பிக்கையால் தாக்கியதால் காயமடைந்தார். இவர் ஊட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு வந்த வனத்துறையினர் நீண்ட நேரம் போராடி யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். இரவு நேரங்களில் மக்கள் வெளியில் வர அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் கூறுகையில் யானையை விரட்ட குழு அமைத்து கண்காணிக்கப்படும் என்றனர்.